எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sumithra's kitchen. இன்றைக்கி சுமித்ராஸ் கிச்சனில் Tomato rasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு துவரம்பருப்பு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. மூணு தக்காளி நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. தென் கருவேப்பிலை, தென் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் தனியா. இதுக்கு நான் மூணு சிகப்பு மிளகாய் எடுத்திருக்கேங்க. இந்த மூணு சிகப்பு மிளகாவும் வறுப்போம் பாருங்கள். இப்போ இதில் வந்து புளியில் வந்து கொஞ்சமாக தண்ணி போட்டுட்டு இந்த தக்காளி இருக்குல்லங்க, அதை பாதியாக கட் பண்ணி கொண்டை மாத்திரம் எடுத்திருக்கேன். அதை கேஸில் நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடுங்க. இப்போ கொஞ்சமாக நெய் போட்டுட்டு இந்த மிளகு, ஜீரகம், தனியா நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மிளகு, ஜீரகம், தனியா நீங்கள் வெறும் வாண்டியில் கூட வறுத்துட்டு இதோட மிளகாயும் சேர்த்து வறுத்துட்டு நீங்கள் மிக்சியில் அரைச்சி ஒரு ஒன் மந்த்துக்கு கூட வச்சுக்கிற மாதிரி பண்ணலாம். பாருங்கள், நான் நல்லா மிளகாயும் நல்லா வந்து வறுத்துட்டேன். மூணு மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த தக்காளி புளி இருக்குல்லங்க, அது ஆறி இருக்கும். அந்த தக்காளியில் இருக்க தோல் மாத்திரம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதோட கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி ஜூஸ் எடுங்க. கருவேப்பிலை ரொம்ப போடாதீங்க, கசப்பு வந்துடும். கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா மிக்சியில் ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த புளித்தண்ணி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த தக்காளி ஜூஸையும் அந்த புளித்தண்ணியில் கொட்டிட்டோம். இப்போ இந்த புளித்தண்ணி கரைச்ச அந்த தண்ணி இருக்குல்லங்க, அதை வச்சு அந்த மிக்சி ஜாரையும் அலம்பி போட்டுட்டோம். இந்த ரசப்பொடியை பொறுத்த வரைக்கும் ஒரு பங்கு மிளகு, ஒரு பங்கு ஜீரகம், ரெண்டு பங்கு தனியா, கொஞ்சம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மிளகா நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சிக்கலாம். இப்போது இந்த இது ரெடி, புளி தண்ணி தக்காளி ரெடி. இதுக்கு வந்து நம்ம என்னென்ன போட போகிறோம்னா, பெருங்காயம் போடுறோங்க, தென் கொஞ்சம் வெல்லம் போடுறோம், உப்பு போட்டுக்கிறோம், தென் மஞ்சப்பொடி போடுறோங்க. எல்லாம் போட்டாச்சு. இப்போ அந்த ரசப்பொடியை நம்ம அரைக்க போகிறோம். மிளகு, ஜீரகம், தனியாக இருக்குல்லங்க, அதை மிக்சியில் போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு தென் மிளகாயும் போட போகிறோம். இப்போ ஒரு வாண்டியில் நெய் வச்சு கடுகு தாளிக்கிறோம். கடுகு நல்லா வெடித்த உடனே ஒரு நாலே நாலு ஜீரகம் போட்டு நல்லா தாளித்து அதை அந்த புளி தண்ணியில் கொட்டிடுங்கங்க. இப்போ நம்ம அந்த புளி தண்ணியில் கொட்டிட்டோம். இப்போது இந்த மிக்சி ஜாரில் என்னென்ன போட்டோம், மிளகு, ஜீரகம், தனியா போட்டோம். இதோட அந்த சிகப்பு மிளகாயையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த பொடி எல்லாத்தையும் போட்டுடாதீங்க. இதுலேருந்து ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா நான் மூணு பேருக்கு தான் ரசம் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. மீதி பொடியை ஒரு ஏர்டைட் டப்பாவில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு யூஸ் ஆகும். ஸோ இப்போது இந்த மிக்சி ஜார்லாம் அலம்பி போட்டுருக்கோம். இதை வந்து நம்ம எடுத்து இப்போது கேஸ் மேலே வைக்க போகிறோம். இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்த உடனே பருப்பு ஜலம் விட போகிறோம் இப்போ, சரிங்களா? இப்போ இது நல்லா கொதிச்சிடுச்சு. பருப்புலேருந்து பருப்போட தண்ணி மாத்திரம் தனியாக எடுத்துட்டு அந்த பருப்பு தண்ணியில் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி போட்டு அதை நல்லா சூடு பண்ணுங்கள். இப்போது இந்த ரசப்பொடி சொன்னேன் இல்லைங்க, ஒரு பங்கு மிளகு, ஒரு பங்கு ஜீரகம், ரெண்டு பங்கு தனியா, வேண்டிய அளவு மிளகா ஒன்று நெய்யில் லேசாக வறுத்து கூட நல்லா பொடி பண்ணிக்கலாம். இல்லை வெயிலில் வச்சுட்டு நல்லா வெயிலில் வச்சுட்டு நல்லா நீங்கள் பொடி பண்ணி ஒரு ஏர்டைட் டப்பாவில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மூணு மாதம் ஆனாலும் வச்சுக்கலாங்க. இப்போ அந்த பருப்பில் தண்ணி இருந்தது இல்லைங்க, அதை நல்லா சூடு பண்ணிவிட்டு, ஏன் சூடு பண்ணுறேன்னா அந்த பருப்பு எனக்கு நல்லா வெந்திருக்கணும், அதனால் திருப்பியும் சூடு பண்ணி அந்த பருப்பு ஜலத்தை எடுத்து அந்த ரசம் கொதிச்சுட்டு இருந்ததில் அதில் போட்டுட்டேன். இப்போ நான் வந்து கொத்தமல்லி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இது நல்லா பொங்கி வந்த உடனே நான் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த கொத்தமல்லியை எடுத்து அதில் போட்டுட்டு இதை நல்லா தட்டு போட்டு மூடி ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சுடுங்கங்க. அப்போ அந்த கொத்தமல்லியில் இருக்க அந்த எசன்ஸ் எல்லாம் அந்த ரசத்தில் இறங்கிட்டு ரசம் கொத்தமல்லி வாசனையாக சூப்பராக இருக்கும். Rasam is my favourite dish. A very delicious and very tasty rasam is ready. You please try this rasam. Please give your feedback. Like, share and subscribe. Thank you all.